இந்த உலகத்தில் ஒரு மனிதன் தளர்ந்து போகும் நேரத்தில் அவனை தாங்கி நிற்கும் சக்தி அம்மாவின் அருள் மட்டுமே. devi kovilgal வெறும் வழிபாட்டு இடங்கள் அல்ல, அவை பெண் சக்தியின் உச்ச வடிவம். ஒரு கிராமமாக இருந்தாலும் ஒரு நகரமாக இருந்தாலும் அங்கே ஒரு அம்மன் கோவில் இருந்தால் அந்த இடம் பாதுகாப்பில் இருக்கும் என்று நம் முன்னோர்கள் நம்பினர். காளி தீய சக்திகளை அழிக்கும் தாய், மாரியம்மன் நோய்களை நீக்கும் கருணை வடிவு, மீனாட்சி அழகிலும் அருளிலும் நிறைந்த சக்தி, துர்க்கை பயத்தை அழிக்கும் வீரசக்தி. ஒவ்வொரு தேவியும் ஒரே சக்தியின் வித்தியாசமான ரூபம். தேவி கோவில்களில் அம்மன் சந்நிதியில் நின்றாலே மன அழுத்தம் குறையும், இதயம் லேசாகும், கண்கள் தானாக மூடிக்கொள்கின்றன. ஏனெனில் அம்மன் கேட்கச் சொல்லுவதில்லை, அவள் உள்ளத்தின் ஓசையை கேட்பவள். எத்தனை தவறுகள் செய்தாலும், எத்தனை முறை விழுந்தாலும், வா மகனே, வா மகளே என்று அழைக்கும் ஒரே தெய்வம் அம்மன்தான். அதனால்தான் devi kovilgal நமக்கு பயமில்லாத வாழ்க்கை, நம்பிக்கையுள்ள மனம், நேர்மறை சக்தி அனைத்தையும் தருகின்றன. இன்று நீ எந்த பிரச்சனையிலும் இருந்தாலும் ஒரு அம்மன் கோவிலுக்குப் போய் மனதார நின்று சொல், அம்மா, எல்லாம் உன் கையில். அதற்குப் பிறகு உன் வாழ்க்கை மெதுவாக மாறத் தொடங்கும். அம்மன் அருள் உண்டானால் அதிர்ஷ்டம் தானாக வரும்.